ஒரு நாவல் படித்தா கூட ஐயோ பாரு இதில் என்ன தான் நடந்து முடிஞ்சிச்சோன்னு ரொம்ப ஆர்வமாக படிப்பேன். அது ஒரு 100 பக்கம் 200 பக்கம்னா கூட அப்படியே தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பேன். 12 மணி நைட்டில் 12 மணி வரைக்கும் கூட படிப்பேன். ஆனால் இந்த இதை படிக்கிறப்போ இதை படித்து முடித்தவொடனே நான் டீ குடிக்கணும்னு எனக்கு தோணுது. அந்த மாதிரி இருக்குது பாடம். பொண்ணு வந்து அம்மாவை புத்திசாலி அம்மா அப்படின்னு சொன்னாங்களாம். இங்கே உடனே அவங்க வந்து ஏற்கனவே நான் அந்த பயிரை அவிச்சு வச்சுட்டேன் அப்படின்றதுக்கு புத்திசாலி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றாங்களாம். ஏன் புத்திசாலி என்று சொல்றார்? இந்த கேள்வியை பாருங்க. ஏன் அம்மா செல்வி ஏன் அம்மாவை புத்திசாலி அம்மா என்று குறிப்பிட்டார்? இது கேள்வி. இந்த கேள்வி பாருங்க. இதெல்லாம் இந்த பிள்ளைங்களுக்கு சலிப்பா இருக்காதா? சலிப்பா இருக்காதா? அந்த பையன் சொல்றான், நான் தேங்காய் பூ எவ்வளோ போடணும், அதை எப்படி போடணும், இதை எப்படி போடணும். கடைசியில வந்து அப்பா வர்றாரு. கடைசியில என்ன அப்பா சொல்றாரு? கடைசியா வர்றாரு அப்பா. இந்த அப்பான்னு போட்டிருக்கா சொல்றாரு, அம்மாவும் பிள்ளைகளும் சேர்ந்து மோதகம் செய்து விட்டீர்கள் போலிருக்கிறது, இருங்கள் நானும் சாப்பிட வருகிறேன். இப்போ இந்த பாடம் படிக்கிறப்போ அம்மா வந்து பொண்ணுகிட்ட எப்படி பேசுறாங்கன்னு பாருங்க. இருங்க, அம்மா வந்து பொண்ணுகிட்ட எப்படி பேசுறாங்க. போடுங்கள், செய்யுங்கள், போடுமா, நம்மெல்லாம் போடுமா, போடுப்பா, நம்ம ஊரில் அப்படி பேசுவோம். இந்த இது புக்குக்கு அப்படி எழுதியிருப்பாங்க போல இருக்கு. போடுங்கள், செய்யுங்கள், கலக்குங்கள், கலக்கு, சரி கலக்குன்னு எழுத முடியாது, கலக்குங்கள் எழுதியிருக்காங்க. எப்படி இருக்கு பாடம் பாருங்க. கொழுக்கட்டை செய்கிறது உங்களுக்கு முக்கியமாக தெரியுது, திருக்குறள் முக்கியமாக தெரியல. பண்ணுங்க பண்ணுங்க, எவ்வளோ நாளைக்கு நீங்கள் இப்படியே பண்ணுவீங்கன்னு பார்ப்போம். இல்லை என்ன மாதிரி 4 பேர் இருக்க மாட்டாங்க, எப்படா ஏதாவது பண்ணலான்ட்டு. இங்கே பாரு, இந்த புக்கில் இருக்குது அந்த கல்யாணம். கல்யாணன்றது வந்து 1ஆம் கிளாஸ் பாடத்தில் இருக்கு, கேளுங்க. இந்நாட்டில் தாத்தா பாட்டி மாமா மாமி பெரியம்மா பெரியப்பா இவங்கெல்லாம் சேர்ந்து இருக்கிறது வந்து நெருங்கிய உறவினர். திருமணம் கூட்டு முறைமை. இங்கே பாரு, இந்த கூட்டு குடும்ப முறைமை இலங்கையில் சில பகுதிகளிலும் இந்தியாவிலும் இன்றும் நடைமுறையில் இருக்கின்றது. ஆமாம், கூட்டு குடும்பம்ங்கிறது வந்து இப்போதைய கூட்டு குடும்பங்கிறது தாத்தா பாட்டி அம்மா அப்பா பேர பிள்ளைங்க மட்டும்தான். தாத்தா பாட்டியும் அமைதியாக இருக்கணும், அப்போ தான் அவங்களும் வீட்டில் இருக்க முடியும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். தாத்தா பாட்டி இருந்தால் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது தான் கல்யாணத்துக்கு. இதில் என்ன பண்ணியிருக்கு, பெற்றோரை நேசித்தல். எல்லா இடத்துலையும் பெற்றோரை நேசிக்கணும். ஏன்னா இவ்வளோ சோறு போடுறோம், துணி கொடுக்குறோம், இவ்வளோ பாசமாக பார்த்துக்குறோம், நேசிக்க மாட்டாங்களா? சொல்லிக்கிட்டே இருக்கணுமா என்ன? பெற்றோரை நேசித்தல், அவர்களை பேணி கவனித்தல், இது பெரியோரை கனம் பண்ணுதல், வந்தோரை வரவேற்று உபசரித்தல்.
என்பன தமிழ் குடும்பத்தின் அதி உன்னத பண்புகளாகும். அதாவது கலாச்சாரங்கிறது இந்த இந்த இதை கண்டுபிடிச்சிட்டேன், இருங்க. இந்த வரியை பாருங்க, இந்த ரெண்டு வரியை பாருங்க. என்ன வரி போட்டிருக்கு சொல்லட்டுமா? இத்திருமண பந்தங்கள் மூலம் உறவுகள் சந்ததி சந்ததியாக தொடர்வதிலும் தம்முடைய சொத்துக்கள் உடைமைகளை தமக்குள்ளே வைத்திருப்பதிலும் தமிழர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இப்போ சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டா சொத்து நமக்குள்ளே இருக்கும், வெளியில் போவாதுன்னு மகிழ்ச்சி அடைகிறார்கள். இப்போ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ யாருமே சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறது கிடையாது. ஒரு பையன் வந்து டாக்டர் ஆகிட்டான்னா சொந்தத்தில் ஒரு பொண்ணு இருக்குது, 10ஆம் கிளாஸ் படிச்சிருக்குன்னா கல்யாணம் பண்ண மாட்டாங்க. எவ்வளோ சொத்து இருந்தாலும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. தமிழ்நாடு அதெல்லாம் அதெல்லாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறதெல்லாம். இப்போ சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறதும் மருத்துவ ரீதியாக நல்லதில்லை. பண்ணாதீங்க, எதுக்கு அதே முகத்தை பார்த்துக்கிட்டு புதுசாக எங்கேயாவது பண்ணுங்க. அந்த மாதிரி மாமன் மகள், மாமன் மகன், மாமன் மகள் என்ற உறவு முறைகளும் பங்கு வகிக்கின்றன. நிச்சயம் செய்யப்படும் பொழுது அது நிச்சயம் செய்யப்படுறது இவங்க தான் அத்தை பொண்ணு மாமன் காமிப்பாங்க. பாருங்க, சொத்து வந்து நமக்குள்ளேயே இருக்கிறதுக்காக மகிழ்ச்சி அடைகிறார்களாம். ஏன் மகிழ்ச்சி அடைகிறார்கள்னு சொல்கிறப்போ இது இந்தியாவில் இருக்கா இலங்கையில் இருக்கான்னு சொல்ல வேண்டியதானே. நான் தமிழ்நாட்டிலலாம் அப்படியெல்லாம் ஒன்றும் மகிழ்ச்சி அடையலை. இப்போல்லாம் யாரும் சொத்தை பார்க்குறதே கிடையாது. பொண்ணுக்கு பையனும் பிடிச்சிருக்கணும், ஃபஸ்ட்டு நான் படிச்சிருக்கணும், பொண்ணு அழகாக இருக்கணும், அதை தான் பார்க்குறாங்க. இப்போல்லாம் இதெல்லாம் வந்து பார்க்குறது இல்லை. சொத்துக்காகலாம் கல்யாணம் பண்ணுறதும் கிடையாது. சொத்தை வச்சு என்ன பண்ணுறது? பிள்ளைங்களுக்கு ஏதாவது நோய் நொடியோட பிரச்சனையோட குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த சொத்தை வச்சு என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரே பிளட்டு, அதனால் பண்ணக்கூடாது. இங்கே ஆஸ்திரேலியாவில் ஒரு காலத்தில் அப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் தடை பண்ணிட்டாங்க. நெருங்கின சொந்தத்தில் இங்கே கல்யாணம் பண்ண முடியாது. ஆனால் ஒரு காலத்தில் ஒருத்தர் பண்ணாராம், ஒரு சயின்டிஸ்ட்டு, அவர் பேர் வந்து டார்வினா, அவர் வந்து நேச்சுரலிஸ்ட், அவர் வந்து டார்வின் தான் நினைக்கிறேன். அவரோட குடும்பத்திலேயே அவர் வந்து கசின் மேரேஜ் பண்ணிவிட்டு அவர் உடம்பு சரியில்லாத பிள்ளைங்க பிறந்திருக்கு. அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்சி தான் அதை நிறுத்திட்டாங்க. ஒரு காலத்தில் எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்காங்க. நம்ம இப்போ பண்ணுறோன்னா அது ஒரு அந்த முறையை வந்து நம்மளால் மாற்ற முடியுது, சரிங்களா? அதுக்காக முறையே இது அத்தை இது மாமான்ற முறையை நம்ம மாற்றலாம். ஆனால் கல்யாணம் பண்ணுறது கிடையாது. இப்போது 99% இந்தியாவில் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறது கிடையாது. நான் வந்து உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நானே கல்யாணம் பண்ணல. சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தாலும் அந்த கல்யாணம் பண்ணணுங்கிற விருப்பம் வராது.
அது முன்ன பின்ன தெரியாத ஒரு எங்கேயாவது தான் போயிட்டு மாட்டிக்கிறது. இதை பாருங்கள், இது என்ன, சில சமயம் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும், சில சமயத்தில் நல்லாவும் இருக்கும் வாழ்க்கை. எங்கே போய் நம்ம மாட்டணும்னு தலையெழுத்தோ அங்கே மாட்ட வேண்டியதான். பாடம் 9, தமிழ் மொழியும் தொழில்நுட்பமும். சரியா? இது வந்து ஓலைச்சுவடி, டைப்ரைட்டரு, இதை நான் படித்தேன். இது பகுத்து தமிழ், குறுஞ்செய்தி, அதில் ஏதாவது ஆன்லைன்லேயும் தமிழ் படிக்கலாம், இதெல்லாம் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து வெள்ளப்பெருக்கு. இந்த கட்டுரை நல்லா இருந்தது. சாரி, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன் நான். வெள்ளப்பெருக்கு வந்து என்னென்ன மாதிரி இந்த வெள்ளம் வரும், ஆஸ்திரேலியாவில் எப்படி வெள்ளம் வருது, இந்த மாதிரி படம்லாம் நல்லா இருக்குது. இந்த படம் நல்லா இருக்குது. அப்புறம் வந்து தமிழ் விஞ்ஞானிகள் இல்லை அந்த தமிழ் அறிஞர்கள், அந்த படம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. எனக்கு வந்து இந்த விளையாட்டுக்கள் அது பிடிக்கல, குடும்பம் உறவுகள் அது பிடிக்கல, அப்புறம் வந்து தமிழ் விழுமியங்கள் அதுவும் பிடிக்கல. எல்லா கலாச்சாரத்துலேயும் விழுமியங்கள் இருக்குது, நம்ம மட்டும்தான் எல்லா கலாச்சாரமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதாவது கல்ச்சருங்கிறது வந்து எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்து பேசினா மட்டும்தான் எது பெட்டராக இருக்குது எது கம்மியாக இருக்குன்னு தெரியுமே தவிர, நம்ம இது பெஸ்ட்டுன்னு நம்ம ஒவ்வொருத்தர் நினச்சிக்கிறோம், அவ்வளோதான். அப்புறம் வந்து எனக்கு வேறு என்ன பாடம் பிடிச்சிருக்கு, ஒரு பாடம் சொல்ல மறந்துட்டேன். தமிழரின் வீரம். தமிழரின் வீரத்தில் வந்து எல்லாளன்னு ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ராஜாவோட கதை, அந்த காலத்து ராஜாவோட கதை. அவங்க பையன், அந்த ராஜா நல்ல சிங்கள அரசர், அவங்க பையன் வந்து ஒரு தமிழ் அரசரை ஜெயிக்கிறான். அந்த கதை தான் அந்த எல்லாளன் கதை. அடுத்து வந்து இது ராஜேந்திரன், ராஜராஜன். இப்போ இந்த பேஜ் எவ்வளோ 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 பேஜ் சும்மா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் வந்து இது ஒரு சில இந்த புத்தகத்தை பற்றி உருப்படியாக, அதாவது ஆறாம் கிளாஸு புக்கை பற்றி சொல்லணுன்னா மொத்தம் எத்தனை பாடம் இருங்க இருங்க, முதல்ல சொல்ல வேண்டியதெல்லாம் கடைசியாக சொல்லிகிட்டு இருக்கேன். நான் வேணால் கட் பண்ணி ஷார்ட்ஸில் போட்டுக்கிறேன். ஏன்னா பெரிய வீடியோ நீங்கள் பார்க்க மாட்டேன்றீங்க, உங்களுக்கு நேரம் இல்லைன்னு நினைக்கிறேன். நேரம் இல்லையா, இல்லை இன்டர்நெட் கம்மியாக இருக்கா? இருங்க, எடுக்க முடியல. இதில் வந்து பாடம் 10 பாடம் இருக்குது. மொத்தம் 10 பாடம் இருக்கா? அப்போ அந்த எக்ஸசைஸும் 10 இருக்குது. 10. இதில் நான் வந்து இந்த புத்தகத்தை பற்றி நான் என்ன கருத்து சொல்கிறேன் நினைக்கிறேன்னா, இதில் ஒரு 4 பாடம் வந்து தேவையில்லை. ஏற்கனவே 1ஆம் கிளாஸ், 2ஆம் கிளாஸ், 3ஆம் கிளாஸு, 4ஆம் கிளாஸில் இருக்கிற அதே பாடம் தான் ரிப்பீட் ஆகுது. ஆனால் வந்து ஒரு திருக்குறள் ஒரு அதிகாரம் வைக்கலாம். இல்லை நம்ம தமிழ் நூல்கள் எவ்வளோ இருக்குது, கீழ்கணக்கு மேல்கணக்கு எவ்வளோ நூல்கள் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு எல்லா சில பாட்டுகள் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், நம்ம படிக்கிற டைமில் இருக்கும், நம்மளாம் மனப்பாடம் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி பாட்டு 2 வைக்கலாம். அதுக்கு வந்து நம்ம மனசு வேணும்ல. இந்த கொழுக்கட்டை பாடத்துக்கு வந்து 4 பக்கம், அந்த புக்கில் 2 பக்கம் செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த புத்தகங்கள் தயார் பண்ணுற அந்த குரூப்பில் நம்ம மக்களே இல்லை போல இருக்கு. இது நல்லா இருக்குது, இது எதுக்கு இது வச்சுக்கிட்டு அப்படின்லாம் என்ன மாதிரி பேசுகிறதுக்கு ஒரு ஆள் அங்கே இல்லைன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இல்லை இது புக்கு பாடங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் தானே பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போகணுன்னு ஆசைப்படுவாங்க. இல்லை இதுகளுக்கு வந்து இன்னும் உயிர்மெய் எழுத்துக்களே இங்கே பாருங்கள், புக் எடுத்து தமிழர்களின் வீரத்தை வெளிப்படுத்தி புகழ்பெற்ற எல்லாளன், அதெல்லாம் அப்படி கடகடன்னு வாசிக்க தெரியாது. ஒரு சில பிள்ளைங்களுக்கு தான் தெரியும், பல பிள்ளைங்களுக்கு பாதிக்கு பாதி தெரியாது. அப்படி சொல்லுவோம், பாதிக்கு பாதி தெரியாது. என் பிள்ளைக்கும் தெரியாது. அதை நான் எதாவது படிக்க சொன்னால் நான் அந்த ஸ்கூல் படத்தை படிக்கிறேன், இந்த ஸ்கூல் படத்தை படிக்கிறேன், அப்புறம் தூக்கம் வருது, அப்படி இப்படின்னு அப்படியே காலத்தை ஓட்டிருச்சு. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், கிளாஸ்லேயே பிள்ளைங்க படிக்கணும், வீட்டுக்கு போய் எங்கே படிக்குது சொல்லுங்கள். இவ்வளோ கேள்விகள் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி ஹோம்ஒர்க் எழுதிருக்குன்னு பாருங்கள். எப்படி ஹோம்ஒர்க் எழுதியிருக்கு? தினந்தோறும் வேலைக்கு இக்கு போட்டு கூ போடலை ஒழுங்க. தைப்பொங்கல், தைப்பொங்கலுக்கு தைப்பெங்கல்னு எழுதி வச்சிருக்கு. அதுதான் நான் சொல்கிறேன்ல, 6ஆம் கிளாஸு உயிர்மெய் எழுத்துக்களை என்ன உருப்படியாக தெரில. உடனே என் பொண்ணுக்கு மட்டும் தெரிலன்னு சொல்லாதீங்க. அப்புறம் நான் 6ஆம் கிளாஸுக்கு போயிட்டு ஒவ்வொருத்தரையும் எழுப்பி வாசிக்க சொல்லிடுவேன். என்னைக்காவது ஒரு நாள் இந்த 6ஆம் கிளாஸ், 7ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ்லாம் டீச்சரு லீவ் போடாமல் போயிடுவாங்க. நாளைக்கு இப்போ புதிய கிளாஸுக்கு போகிறேன். என்னைக்காவது ஒரு நாள் இந்த வருஷத்தில் என்னை கூப்பிடுவாங்கல்ல 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸுக்கு, அப்போ பார்ப்போம் 7ஆம் கிளாஸ் புக் எப்படி இருக்குன்னு. நான் அந்த புத்தகத்தில் எடுத்துகிட்டு வந்து விமர்சனம்லாம் பண்ண மாட்டேன். ஏன்னா நமக்கு அடுத்தவங்கள்ட்ட புக்கு வாங்கினா யார் புக்கு கொடுத்தாங்க அதெல்லாம் வந்து பேசு பொருளாக இருக்கும், நமக்கு தேவையில்லை. சரி, அதாவது ஒரு அம்மாவுக்கு 10 பிள்ளைங்க இருந்துச்சு. ஒரு பிள்ளைக்கு தோசை, ஒரு பிள்ளைக்கு இட்லி, ஒரு பிள்ளைக்கு கஞ்சி சோறு, ஒரு பிள்ளைக்கு நூடுல்ஸு, அப்படி ஒரு அம்மா செஞ்சு தருவாங்களா? அப்படி செய்யக்கூடாது. எங்கள் அப்பாலாம் எங்களுக்கு வந்து நாங்கள் வீட்டில் 3 பேர், ஒரு கார் வாங்கினா 3 கார் வாங்குவார். ஒரு ஃப்ளைட்டு விளாடுற பொம்மை 3 3 வாங்குவார், எல்லாமே 3 வாங்குவார். எங்கள் அம்மா சொல்லி ஏன் ஒன்று வாங்கிட்டு எல்லோரும் ஷேர் பண்ணிக்கலாம்லன்னு. கிடையாது, ஒருத்தர் ஒருத்தர் வந்து சண்டை போடக்கூடாது, மனசு கஷ்டப்படக்கூடாது, எல்லாமே 3 3 வாங்குவார். அது எனக்கு அந்த 2 பசங்களுக்கு என்ன ட்ரெஸ் வாங்குறாரோ எனக்கும் ட்ரௌசர் சட்டையே வாங்கி தருவார். 3ஆம் கிளாஸ் படிக்கிற வயசுல கூட. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ். 4ஆம் கிளாஸ்லேருந்து தான் நான் வேறு ட்ரெஸ் போட ஆரம்பித்தேன், பொண்ணுங்க மாதிரி. எல்லாமே சமமாக வாங்கி தருவாங்க. சரிங்களா? ஒரு அந்த மாதிரி சமமாக எல்லாரையும் பார்த்து பார்த்து நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்ததுனால, எல்லா தமிழர்களுக்கும் வந்து சமமாக மரியாதை கொடுக்கணும். அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்தியாவும் இலங்கையும் வந்து பூர்வீக நாடு. இப்போ சிங்கப்பூர், மலேசியாலாம் வந்து அவங்க பொழைக்க போன நாடு. அப்போ அதை பற்றி நம்ம எதுக்கு பேசணும்னு நினைக்கிறாங்க. அது பிழைப்பு தேடி போயிருந்தாலும், அது எத்தனை காலமாக இருக்காங்க, 4, 5 தலைமுறையாக இருக்காங்க. இருக்கும் தானே, 100 வருஷத்துக்கு மேலே இருக்கும் இல்லையா? அப்போ அங்கேருந்து வர்றவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்காதா? நம்ம ஆளுக்குன்னு ஒரு பக்கத்தை ஒதுக்கல, நம்ம ஊரை பற்றி எதுவும் சொல்லலை. அங்கே என்ன ஒரு 1000 2000 பேராக இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. சொல்லணுமா இல்லையா? அதுக்கு அது ஒரு மரியாதை இல்லையா? எல்லாருக்கும் சமமாக மரியாதை கொடுக்கணும். ஒருத்தருக்கு வந்து சாதாரண சோறு, ஒருத்தருக்கு பிரியாணி சோறு நீங்கள் போடுவீங்களா உங்கள் வீட்டுக்கு வந்தால்? அப்போல்லாம் செய்யக்கூடாது. ஒரு புத்தகத்தை உருவாக்குறோன்னா எல்லாரையும் மதித்து பண்ணணும். எல்லாரும் வர்றாங்கல்ல. இங்கே பாருங்க, மொரீஷியஸ்லேருந்து ஒரு பொண்ணு வந்திருக்கு. பார்க்கறதுக்கு எங்கள் ஊர் பொண்ணு மாதிரியே இருக்குது. ஆனால் தமிழ் பேசவும் தெரில, ஒன்றுமே தெரில, எழுத படிக்கவும் தெரில. அவங்க ஒரு பையன் வந்தான். அந்த பையன் பார்த்தா லைட்டாக நடிகர் விஜய் சாயலில் இருந்தான். சின்ன பையன், ஒரு 6-7 வயசில். அந்த பொண்ணு அப்படியே என் பொண்ணுங்க கலரில் இருந்தது. தமிழ் இது மதுரை பொண்ணு மாதிரியே இருந்தது. நம்ம ஊர் பொண்ணுங்கெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி தானே இருப்பாங்க. நான் பார்க்குறேன் அந்த பொண்ணு தமிழில் பேசுமான்னு. மொரீஷியஸ்லேருந்து வந்திருக்காங்க. நமக்கு தெரியாதா வட இந்திய பொண்ணுக்கு நம்ம ஊர் பொண்ணுக்கு வித்தியாசம்? தமிழ் எழுத படிக்க தெரில. நீங்கள் எல்லாரையும் வந்து சமமாக மதித்து புக்கில் வச்சா தானே ஒரு ஆசை வரும், ஒரு படிக்கணுன்ற ஆர்வம் வரும். ஒரு நாட்டிலலாம் பேசவே தெரில. அது ஒரு நாடு, அந்த பேர் வந்து எனக்கு சொல்லறதுக்கு விளங்கல. அந்த நாட்டில் வந்து இருக்கிறாங்க, பஜனையெல்லாம் பாடுறாங்க, ஆனால் பேச தெரியாது, எழுத படிக்க தெரியாது. இந்த பர்மாவில் கூட கொஞ்சம் பேர் பேசுகிறாங்க, கொஞ்சம் பேர் பேசுறது கிடையாது. நான் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, தடி எடுத்தவன்லாம் தண்டக்காரங்கிற மாதிரி. நாங்கள் புக்கு செய்கிறோம். அதாவது இந்த குரூப்பில் வந்து நீங்கள் மட்டும் செய்கிறீங்களா, யார் செய்கிறீங்களா எனக்கு தெரியாது. ஆனால் புத்தகத்தை பார்க்குறப்போ திருப்தியாக இல்லை. பிள்ளைங்கக்கிட்ட கேட்டால், நான் எங்கள் வீட்டில் ஒரு பிள்ளைகிட்ட கேட்குறேன், வாணியும் கண்ணனும் பாடத்தெல்லாம் ஞாபகத்தில் வச்சுருக்கீங்களான்னு கேட்குறேன். எனக்கு பிடிக்கவே பிடிக்காத 2 பேர் வாணியும் கண்ணனும் தானே சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா படத்துலையும் வாணியும் கண்ணனும் இருக்குது. நானும் இன்னும் இது 4 வீடியோ உங்களுக்கு பண்ணாலும் உங்களுக்கே கடுப்பாயிரும்.
சரிங்களா? எல்லாரையும் வந்து அதாவது ஒரு மனுஷன் வந்து இந்தியாவுல இருக்கலாம், ஆஸ்திரேலியாவுல இருக்கலாம், இல்ல இந்தியா, இலங்கை தான் பூர்வீகமா இருந்தாலும், அப்ப நீங்க சொந்த வீடு வச்சிருக்கிறவங்களுக்கும், வாடகை வீட்ல குடியிருக்கிறவங்களுக்கும், ஒரு கான்ட்ராக்ட்ல குடியிருக்கிறவங்களுக்கும் நீங்க என்ன வித்தியாசமா மரியாதை குடுப்பீங்களா? அவங்க மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்தாலும் அவங்க ரொம்ப நெடுங்காலமா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பக்கத்தவே ஒதுக்க மாட்றேன்னா, என்ன ஒரு தைரியம் பாருங்களேன்! நமக்கெல்லாம் வந்து அப்படி அப்படி செய்ய நம்மளுக்கெல்லாம் மனசு வராது. ஒரு இது வந்து ஒரு நீங்க இப்படி சொல்றீங்கல்ல, அப்புறம் அவங்க அந்த மொழி பேசுறவங்க உங்கள வந்து சமமா மதிக்கணும்னு சொல்றீங்க. நீங்க எப்படி சமமா மதிக்கிறீங்களா எல்லாரையும்? சொல்லுங்க. இலங்கையில அந்த மொழிக்காரங்களும் நீங்களும் சமமா மதிக்கப்படணும் அப்படின்னு சொல்றீங்க. எங்களெல்லாம் சமமா உங்களுக்கு சமமா மதிக்கலாமே! திருக்குறள்ல ஏதோ 10 குறள் தான் அவர் எழுதுன மாதிரியும், ஈன்ற பொழுதினும் ஏன்னா ஈன்ற பொழுதினும் தன் மகனை அப்படி சான்றோன்னு கேட்கணும். சான்றோன் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? படிச்சு பெரிய வேலையில போய் உட்காந்துக்கிட்டு பெரிய வீடு வாங்குறது, பெரிய கார் வாங்குறது இல்ல. குணத்துல பெரிய ஆளா இருக்கணும். அறிவுல பெரிய ஆளா இருக்கணும். அவருங்க மனசு பெரிய பரந்த மனசா இருக்கணும். அவங்க தான் சான்றோர். இந்த மாதிரி புக் எடுத்து வச்சிருக்கீங்களே, நீங்க யார் இதுல சான்றோர்? இந்த புத்தக தயாரிப்பு பண்ணதுல? தமிழ்நாட்டுக்காரங்கள்ட்ட குடுங்க. அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு, எல்லாருக்கும் மரியாதை குடுத்து, புத்தகத்த தயார் பண்ணுவாங்க. அந்த குரூப்ல இருக்கிற ஒருத்தர தான் நான் சான்றோர்ன்னு சொல்லுவேன். ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஒரு மாதிரி பார்க்குறது, நான் எங்க இஷ்டம் நாங்க அப்படித்தான் பண்ணுவோன்ற மாதிரி பண்றது. அதுக்கு பேர் வந்து சான்றோர் கிடையாது. ஆணவம் வந்து நல்ல விஷயங்கள செய்ய விடாது. சரிங்களா? சிவபெருமான கும்பிடுறீங்க நீங்க. சிவபெருமான கும்பிடுறவங்க வந்து சிவனே கையில பிச்சையோட எடுத்துக்கிட்டு பிச்சை எடுக்க போறாருன்னு சொல்றாங்க. அதாவது பிச்சை எடுக்க போறாருன்னு அர்த்தம் இல்ல. பணிவு. பணிவா இருக்கிறாரு. தன்னுடைய பக்தன்ட்ட கூட பணிவா இருக்கிறாரு. அன்பா இருக்கிறாரு. அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு வந்து டாக்டர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும். அவன் தான் சான்றோர். இப்படிலாம் சான்றோர் கிடையாது. இல்ல சிவன் கோயில்ல போய் வார வாரம் அப்படியே நெடுஞ்சாங்கடையா உழுந்துகிட்டு இருக்கிறவர் வந்து சான்றோர் கிடையாது. கடவுளுடைய தன்மையை உணரணும். கடவுளை உணரணும். தென்னாடுடைய சிவனை போற்றி அந்த சிவ மந்திரங்கள், திருமூலர் திருமந்திரம்லாம் படிக்கிறவர் பேரு சான்றோர் கிடையாது. இதெல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் ஒரு உணர்வு வருது இல்லையா? ஒரு தெளிவு வருது இல்லையா? அந்த தெளிவு, நல்ல மனசு, எல்லாம் சேர்ந்தது தான் ஒருத்தரை சான்றோராக்கும். எல்லா பாடத்துலையும் வந்து சான்றோர் சான்றோர் சொல்கிறதுனால நீங்கள் வந்து சான்றோர் உருவாக்க முடியாது. நீங்கள் வந்து முதல்ல புத்தகத்தை ஒரு 10 பிள்ளைக்கு அம்மா ஒரு எப்படி யோசிப்பா, 10 பிள்ளையோட ஒரு அப்பா எப்படி யோசிப்பாரோ, எங்கள் அப்பா மாதிரி 3 பிள்ளைங்களை எப்படி சமமாக பார்த்து ஒரு பொருளை வாங்கி கொடுத்தாரோ, அது போல் நீங்கள் எல்லா நாட்டில் இருக்கிற தமிழர்களையும் சமமாக பார்த்து நீங்கள் புத்தகத்தை வச்சீங்கன்னா தான் உங்களுக்கு சமம்னா என்னன்னு தெரியுதுன்னு நான் சொல்லுவேன். சமம், மரியாதை. ஒரு ஒரு மனுஷனை மனுஷனாக மதிக்கிறதுனா ஏழைக்கு பணக்காரர், அழகு, அசிங்கம் எல்லாத்தையும் வந்து இப்படி மேடு பள்ளமாக பார்க்கக்கூடாது, சமமாக பார்க்கணும். புரியுதுங்களா? சமம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நானும் இத்தனை இந்த 6ஆம் கிளாஸ் புக் வரைக்கும் பார்க்குறேன். மலேசியாவுக்கு ஒரு பக்கம் ஒதுக்கல, சிங்கப்பூருக்கு ஒரு பக்கம் கூட ஒதுக்கல. மலேசியாவில் அந்த கோயில் இருக்குது, எவ்வளோ மக்கள் இருக்காங்க. சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா அந்த காளியம்மன் கோயில் இருக்குது, அங்கேயே ஒரு கிறிஸ்டின் கோயில் இருக்குது, பக்கத்தில் ஒரு மசூதி இருக்குது அந்த வீதியில். ஏன் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பக்கமோ 2 பக்கமோ ஒதுக்க வேண்டியதானே? இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பாடம், இலங்கைக்கு ஒரு பாடம். இது வந்து ஒப்புக்கு பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மனசுலேருந்து செய்கிற மாதிரி இல்லை. இவங்களுக்கு வந்து தனி நாடு கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டை பற்றி கூட அவங்க புக்கில் போட மாட்டாங்க, எல்லாத்தையும் பிரிச்சிருவாங்க. எரிச்சலாக இருக்கும். நான் வந்து வளவளன்னு உங்களை பற்றி விமர்சனம் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. உங்கள் புத்தகம் அப்படி தான் இருக்குது. உங்கள் புத்தகம் இப்படி தான் வள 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 வளன்னு இருக்குது. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ரூஃப் இல்லாமல், ஒரு சரியான தரவு இல்லாமல் நான் வந்து உங்களை குத்தம் சொல்கிறேன் பற்றிட்டு இருக்கீங்களா? பார்த்தீங்களா? நீங்கள் வந்து சமமாக எல்லாரையும் மதிக்கலைன்னு சொல்கிறேன்ல, அதெல்லாம் என்னோடய கருத்து தான், அது ப்ரூஃபெல்லாம் கிடையாது. இங்கே பாரு, இந்த புக்கை வச்சு தான் சொல்கிறேன் உங்களை அப்படி பண்ணுறீங்கன்னு. நீங்கள் வச்சிருக்கிற புக்கு வள வளன்னு இருக்குது. ஒரு திருவள்ளுவரை மதிக்கிறது கிடையாது, ஒரு ஔவையை மதிக்கிறது கிடையாது, எந்த புலவர்களையும் மதிக்கிறது கிடையாது. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இன்னும் சில பாடப்புத்தகம்லாம் பார்த்தீங்கன்னா, அதை இந்த புத்தகத்தை உருவாக்குனவங்களோட செயலெல்லாம் இருக்குது, இந்த கவிதையெல்லாம் இருக்குது. அது என்னத்தையும் வச்சுட்டு போங்க. ஆனால் வந்து இப்போ இது இலங்கையில் இருக்கிற மாதிரி மலேசியாவிலையும் கவிஞர்கள் இருப்பாங்கள்ல, அதையும் வைங்க. சிங்கப்பூரில் வச்சுருப்பாங்களா, வைங்க. தமிழ்நாட்டில் புது கவிஞர்கள்லாம் இருக்காங்களா, புது கவிதை எழுதுகிறவங்க, அதெல்லாம் நீங்கள் புக்கில் வைக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோ, இதுக்கு பேர் தான் தோன்றித்தனம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, எப்படி இதை ஷார்ட்ஸில் தான் கட் பண்ணி போட போகிறேன், அதனால் பேசிக்கிட்டே இருக்கேன். அது தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல உயிர்மெய் எழுத்துக்களை சரியாக சொல்லித்தராமல், பேஸே சரியாக இல்லாமல் உயரமாக கட்டடத்தை கட்டி எந்த பிரயோஜனமும் இல்லை.
நீங்கள் சொல்கிற மெத்தடு படி அங்கே இங்கே நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இப்போ செஞ்சுக்கிறது, மற்றவங்களோட கருத்தை மதிக்கிறதே கிடையாது. இல்லை, நான் இப்படி வீடியோ இப்போ ஒன்று பேசுகிறேன்றதே எனக்கு தெரிஞ்ச யாருமே அப்படி கண்டுக்கிறதே இல்லை என்ன. அதாவது நான் கொஞ்ச நாள் பேசிட்டு அப்படியே விட்டுருவேனா, அப்படியெல்லாம் விட்ற மாதிரி ஐடியாவில் இல்லை. எனக்கு வந்து விவாதம் பண்ணுறது, சண்டை போடுறது, பிரச்சனை பண்ணுறதெல்லாம் புதுசு இல்லை. அது ரொம்ப நாளாக நான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இதெல்லாம் சும்மா விடுற மாதிரி இல்லை. அது யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். உயிர்மெய் எழுத்துக்கள் சரியாக சொல்லித்தராமல் 30 நாள் தான் வருஷத்துக்கு, 30 நாள் 10 நாள் ஆனுவல் அந்த ப்ராக்டிஸில் போயிடும், ஆனுவல் டே ப்ராக்டிஸ். 30 நாள் கிளாஸுக்கு இப்படி புக்கை வச்சுக்கிட்டு பிள்ளைங்களை வந்து வதை செய்வது, கொடுமை பண்ணுறது எனக்கு மனசில் சமாதானம் கிடையாது. எனக்கு ஒப்புதல் இல்லாத விஷயத்த நான் பண்ணவும் மாட்டேன். ஏன்னா முன்னாடியே இந்த டீச் பண்ண வந்திருந்தேன்னா தெரிஞ்சிருக்கும். நீங்கள் சொல்கிறத அப்படியே கேட்டுட்டு போகிறதுக்கு நான் ஒன்றும் உங்களோட அடிமை கிடையாது. புரியுதுங்களா? நான் எங்கள் அம்மா அப்பாவே சொன்னாலும் இந்த விஷயத்தை தான் திருப்பி திருப்பி நான் சொல்லுவேன். எங்கள் அம்மா அப்பா வந்து இதுலலாம் ஏன் தலையிடுறேன்னு கேட்டால், நான் சரியானதை தான் செய்கிறேன், நீங்கள் என் விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு சொல்லுவேன். சரியான விஷயத்த, நேர்மையான விஷயத்த செய்கிறப்போ நமக்கு மனசுக்கு நேர்மையாக தோணிச்சா அதை அப்படியே பண்ணணும். யாருக்கும் பயப்படக்கூடாது. இல்லை, நீங்களும் இந்த சிவனை கும்பிட்றீங்க, நானும் இந்த சிவனை கும்பிட்றேன், யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். சரியா? உங்களுக்கு சான்றோர்னா என்னன்னே தெரியல, எது சமம்னா என்னன்னே தெரியல, அன்புனா என்னன்னு தெரில, சமத்துவம்னா என்னன்னு தெரில. இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் வந்து புக்கெல்லாம் ரெடி பண்ணுங்க. கொழுக்கட்டை செய்கிறது, இடியாப்பம் செய்கிறது, அதிரசம் செய்கிற படம்லாம் இனிமேல் வரத்தான் போகுது. பொறுமையாக வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இது முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்களுக்கு நான் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்னு சொல்லி இந்த வீடியோ ஷேர் பண்ணால் கூட கண்டுக்கிறது கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கொஞ்சமாவது மதிக்க கற்றுக்கோங்க ப்ளீஸ். நான் உங்களை திட்டல. இங்கே இருக்கிற ஒரு சிலர் நம்மளுக்கு நட்புற வட்டாரம்னு சொல்கிற ஆளுங்களே, நான் இந்த வீடியோ நான் யூடியூப் வச்சுருக்கேன், இந்த வீடியோ நான் இன்றைக்கி பேசியிருக்கேன்னு ஒரே ஒரு தடவை நான் அனுப்பிச்சேன். அதுக்கு ரிப்ளையே வரல. இந்த ப்ளூ டிக்கே வர மாட்டேங்குதியா. ஆனால் என்கிட்ட வந்து இந்த நான் ஒரு போன வருஷம் சாரீ விற்கிறதுக்கு இது முயற்சி பண்ணேன். அந்த லிங்க் அனுப்புகிறேன், அதுக்கு ப்ளூ டிக்கே வரல. அது என்னன்னே கேட்க மாட்டேன்றாங்க. ஆனால் வந்து நம்மக்கிட்ட பொருள் வாங்க வர்றதுக்கு மட்டும் கரெக்டாக வந்துடுறாங்க. எனக்கு அந்த ட்ரெஸ்ஸு கொடு, இந்த ட்ரெஸ்ஸு கொடுன்னு. கொஞ்சம் அதாவது இந்த பொண்ணுங்களோட குணத்தெல்லாம் பார்க்குறப்போ நம்ம ஆளுகளுக்குள்ள சம்மந்தம் பண்ணுறதுக்கே பயமாக இருக்குது. என்ன குணம்? குணம் இருந்தால் தான் கடவுள் நம்மளை திரும்பி பார்ப்பார். சரிங்களா? குணமில்லாத கல்வி பிரயோஜனமே கிடையாது. குணமில்லாத கல்வி நமக்கு மட்டும்தான் பிரயோஜனம், மற்ற யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். தயவு செஞ்சு யாருமே இல்லாத கடையில் ஏன் டீ ஆத்துறேன்னு வீட்டிலலாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. தயவு செஞ்சு நான் ஷார்ட்ஸ்லாவது போடுறேன், நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.